ரெடி.
வணக்கம். தமிழக முதல்வரின் புதிய குற்றச்சாட்டு வாக்கு திருட்டு. இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்தப் பணி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பின்பு இந்த பணியானது நடைபெற உள்ளது. பீகாரில் வெற்றிகரமாக முடிக்கப்பட்ட இன்று பனிரெண்டு மாநிலங்களுக்கு இந்த பணி நடைபெற உள்ளது. யாரை குற்றம் சாட்டுகிறார் ஸ்டாலின் அவர்கள்? தமிழகத்தில் இந்த பணியை மேற்கொள்ள இருப்பது தமிழகத்தின் அரசு ஊழியர்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேரடி பார்வையில் வீடு வீடாக சென்று வாக்காளர் திருத்தும் பணியானது மேற்கொள்ள இருக்கின்றார்கள். தமிழக அரசுதான் இந்த அரசு ஊழியர்களுக்கு ஊதியத்தை வழங்குகிறார்கள். அரசு ஊழியர்கள் தவறாக இந்த பணியை மேற்கொள்ள இருக்கிறார்களா அல்லது அரசு ஊழியர்களை ஸ்டாலின் அவர்கள் அவமானப்படுத்துகிறார்களா? வாக்கு திருட்டு என்னும் குற்றச்சாட்டை சொல்வதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆட்சியில் இருந்தபோது திருமங்கலத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு பண பட்டுவாடா செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் லதா அதியமான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். திருமங்கலம் ஃபார்முலா என்பது சர்வதேச அளவில் புகழ்பெற்ற ஒரு விஷயம். இது நாடறிந்த உண்மை. இன்று வரைக்கும் தமிழகத்தில் பண பட்டுவாடா, வாக்காளருக்கு பண பட்டுவாடா காரணம் என்பது திருமங்கலத்தில் நடந்த இடைத்தேர்தல். இதனால் தமிழகம் வெட்கி தலை குனிகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசால். அவர்கள் இன்று பாரதிய ஜனதா கட்சி மீது குற்றச்சாட்டுகிறார்கள். என்ன தகுதி இருக்கிறது அவர்கள் குற்றச்சாட்டு சொல்வதற்கு? தமிழக அரசு மக்களை சந்தித்து மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வதை விட்டுவிட்டு பொய் சொல்லி மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று தமிழக அரசு நினைத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக மக்கள் விழித்து கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆட்சி மாற்றப்படும். நன்றி.